ஹாய், நான் பூர்ணி, பெல்ஜியம்லேருந்து. ரொம்ப நாளாக வீடியோவே போடல, அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி. இதுக்கப்புறம் ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக வீடியோ போடணும்னு நான் நினைக்கிறேன். அதுமாதிரி வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அண்ட் வந்து ரொம்ப நாளாக வந்து நீங்கள் வந்து என்கிட்ட ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட ஹோம் டூர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நேரம் வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இருக்க வீடு வந்து ரொம்ப சின்னது தான், ஸ்டுடியோ மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேர்த்துக்கு இது மோர் தென் எனஃபாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்தோடனே கிச்சன் இருக்கும். கிச்சன்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஹால். ஆக்சுவலி கிச்சனும் ஹாலும் சேர்ந்து தான் இருக்கும். நான் இங்கே வந்திருக்கிறது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு அப்பார்ட்மெண்ட் தான். இங்கே நமக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருக்கும். சோஃபாலேருந்து, பெட்லேருந்து, எக்யூப்மெண்ட்லேருந்து எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இங்கே இருக்க வீட்டிலலாம் வந்து இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ்வலாக வந்து ஃப்ரிட்ஜ் கொடுப்பாங்க. ஒரு சில அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வாஷிங் மிஷின், ட்ரையர் ரெண்டுமே சேர்த்து கொடுப்பாங்க. அண்ட் வந்து இது வந்து இதுக்கான காஸ்ட் வந்து எடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, இது வீடோட சேர்த்து தான் வரும். ஸோ வந்து எங்கள் வீட்டில் வந்து டிஷ் வாஷரும் அட்டாச்சாக தான் வந்துச்சு. பொதுவாக டிஷ் வாஷரும் அட்டாச்சாக தான் வரும். அண்ட் இது வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ். எங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, கிச்சன் டூர் போடுற அளவுக்கு என்னோடய கிச்சன் வந்து ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாது. ஸோ ஹோம் டூரோடய சேர்த்து கிச்சன் டூர் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் டூர் போட்டாச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எலக்ட்ரிக் ஸ்டவ் தான். நான் என்னால் எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸ்டில். பட் அப்பப்போ கொஞ்சம் க்ளீனாக இல்லாமல் மிஸ்ஸாக தான் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக தான் வச்சுப்பேன். அண்ட் வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவை வந்து ஒருத்தவங்க க்ளீனிங் லேடி வந்து என் வீட்டை மேக்ஸிமம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டுன்றனால எல்லாமே சேர்த்து தான் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா நிறைய கபோர்ட்ஸ் இருக்கும். மேலே 3 கபோர்ட்ஸு, கீழே 3 கபோர்ட்ஸ் இருக்கும். ஆக்சுவலி வந்து இது வந்து ஓவன், எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். ஓவனா இல்லை மைக்ரோவேவனா எனக்கு இப்போ வரைக்கும் டவுட்டாக தான் இருக்குது. எனக்கு அது சரியாக தெரில. கீழே வந்து யூட்டன்சில்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்காக தனியாக ஒரு ட்ரா கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஸோ இதுதான் எங்கள் வீட்டோட ரெஸ்ட் ரூம். நான் பாத்ரூம் டூர்லாம் போக மாட்டேன், யாரும் பயப்படாதீங்க. ஸோ இதுதான் என்னோட ரெஸ்ட் ரூம். அண்ட் வந்து இங்கேயே பேனல்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, கண்ட்ரோலபிள் பேனல்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது நான் போன வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து ஆக்சுவலி வந்து என்னென்னா கேமரா, it means கீழே நம்ம யார் வராங்கன்னு பார்க்கறதுக்கான கேமரா. அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னா நம்மளோட வீட்டோட டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கிறதுக்கான இடம் அது. அண்ட் இங்கே ஒரு டைனிங் டேபிள் இருக்கும். இங்கே வந்து ஒரு கபோர்ட் இருக்கும். அந்த கபோர்டில் வந்து நான் கொஞ்சம் யூட்டன்சில்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து என்னென்னா இதுக்கு முன்னாடி நான் இந்த ஏரியாவை வந்து சாமி ரூமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நான் சாமி ரூமாக இந்த இடத்த யூஸ் பண்ணல. அண்ட் வந்து கீழேயும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து க்ராசரி ஐட்டம் வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கீழே க்ராசரி ஐட்டம்ஸ் தான் வச்சுட்ருக்கேன். அதாவது வந்து நம்ம அன்பேக் பண்ணாமல் வச்சுருக்க க்ராசரி ஐட்டம், அப்புறம் ரைஸு, இதெல்லாம் நான் அங்கே தான் வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்து வீடு பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஷேர்ட் அக்காமடேஷனும் எடுத்துக்கலாம், இல்லை வந்து தனியாகவும் இருந்துக்கலாம். ஷேர்ட் அக்காமடேஷன்னா என்னென்னா, இப்போ நான் வந்து பெல்ஜியமுக்கு புதுசாக வரேன் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நமக்கு வந்து வீடு கிடைக்காது. அண்ட் வந்து இங்கே வீடோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு 4 பேர் இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயே தெரிஞ்சவங்க இல்லை உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க இல்லை வந்து உங்க கூட படிக்கிறவங்க, இன்கேஸ் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் உங்க கூட படிக்கிறவங்க 3 பேர் சேர்ந்து நீங்கள் வந்து வாடகையை ஷேர் பண்ணி ஒரு 2 டபுள் பெட்ரூம் இல்லை 1 பெட்ரூம் எடுத்தாலே மோர் தென் எனஃப். இங்கே மேக்ஸிமம் சிங்கிளாக இருக்கவங்க அப்படி தான் வந்து வீடு வாடகைக்கு எடுத்துப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து டிவி, சோஃபாஸ் எல்லாமே செட்டோடு சேர்ந்தே வந்துடும். இல்லை அன்ஃபர்னிஷ்டு எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். அன்ஃபர்னிஷ்டு இதை விட ஒரு 100 யூரோஸ் தான் கம்மியாக வரும். நீங்கள் மேக்ஸிமம் ஃபர்னிஷ்டு எடுத்துக்கிறதே என்னை பொறுத்தவரையும் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்ம ஹால்லேருந்து ரைட்டில் நேராக வந்தோன்னா ஒரு பெட்ரூம் இருக்கும். இதுதான் என்னோடய பெட்ரூம். ரொம்ப பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பெட்ரூமாக இருக்கும். நம்ம 2 பேர் தங்குறதுக்கான இடம் இருந்தால் போதும். ஸோ இதான் என்னோட சின்ன பெட்ரூம். அங்கே வந்து வார்ட்ரோப் இருக்கும். அந்த வார்ட்ரோப்பில் இந்த சைடு வந்து சூர்யாவோட திங்ஸ் இருக்கும், இந்த சைடு வந்து என்னோட திங்ஸ் இருக்கும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என் வீடு கொஞ்சம் அங்கங்கே மெஸ்ஸியாக தான் இருக்கும். சாரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்னும் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த சைடு வந்து ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயன் பண்ணுறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டுமே இருக்கும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அண்ட் முன்னாடியே சொன்னல, இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும். இது வந்து சூர்யாவோட இடம், இது வந்து என்னோட இடம், இது நான். ஹாய், இது நான் தான்.
ஸோ நிறைய பேர் வாடகை பற்றி கேட்டிருந்தீங்க. நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாடகை வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் தெரியும். இப்போ வந்து பொதுவாகவே வந்து நீங்கள் ஒரு ஸ்டுடியோ எடுக்கிறீங்கனாலே 80,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் இங்கே வாடகை இருக்கும். அப்போ 1.5 லட்சம் உங்களுக்கு வந்து வாடகை கொடுக்குறீங்கன்னா அப்போ உங்கள் சேலரியே ஒரு 10 லட்சம் இருக்கும் அப்படின்னு சில பேர் நினப்பாங்க. அது கிடையாது. சேலரியை நாங்கள் வெளில சொல்லவும் முடியாது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து எப்படி தெரியும்னா, இவளுக்கு என்ன வெளிநாட்டில் இருக்கா, ஜாலியாக இருக்கா அப்படின்னு தெரியும். பட் நானும் அப்படி நினச்சி தான் வந்தேன் உண்மையாகவே. இங்கே வந்த அப்புறம் தான் எவ்வளோ ஸ்ட்ரகிளு, எவ்வளோ விஷயம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ சொந்த ஊர்லேயே இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். இங்கே வந்தால் நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோரும் பண்ணலாம். ரெண்டுமே வந்து நமக்கு ஈக்குவல் தான். மேபி நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ராடு போய் எதுக்கு வந்து இவ்வளோ தூரம் இது கஷ்டப்படணும் அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஒரு பேஷன் இருக்க மாதிரி சூர்யாவுக்கும் ஒரு பேஷன் இருக்குது. ஸோ அந்த பேஷனை நோக்கி அவர் போயிட்டுருக்காரு. நான் அவரை மேரேஜ் பண்ணியிருக்கனால அவர் கூட சேர்ந்து நானும் போயிட்டுருக்கேன். So back to home tour வருவோம். என்னென்னா வந்து நீங்கள் வந்து ஹால்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ஒரு பால்கனி இருக்கும். இந்த பால்கனி வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட அப்பார்ட்மெண்ட்டில் 2 ஃபேமிலி இருக்காங்க. 2 ஃபேமிலி மட்டும்தான் வந்து தமிழ் ஃபேமிலி. மற்றவங்க எல்லாமே வந்து அந்த ஊர்க்காரங்க தான். ஒன்று வந்து கோயம்புத்தூர்காரங்க, இன்னொருத்தவங்களும் கோயம்புத்தூர்காரங்க தான். இன்னொரு பொண்ணு வந்து திருச்சிக்கார பொண்ணு, எங்கள் ஊர் பொண்ணு. ஸோ வந்து 3 பேர் இருக்காங்க. 2 பேர் காலி பண்ணி போயிட்டாங்க. இன்னும் அந்த கோயம்புத்தூர்காரர் மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்கார். அண்ட் இதுதான் வந்து என்னோடய அப்பார்ட்மெண்ட்டோட ஓவர் வியூ. என்னோடய அப்பார்ட்மெண்ட்டோட ரெண்ட் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலி என்னோடய அப்பார்ட்மெண்ட்டோட ரெண்ட் வந்து 1250 யூரோ, கிட்டத்தட்ட வந்து 1,20,000 ரூபா கிட்ட வரும்.
அப்போ 1,20,000 வருதுன்னா நான் பெரிய பணக்காரின்னு தயவுசெய்து யாரும் அஸ்யூம் பண்ணிக்காதீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் போன அப்புறம் அந்த தமிழ் பேசுகிறத கேட்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம வந்து இருக்கிற இடத்துல இருக்கும்போது அந்த தமிழோட அருமை தெரியாது. வெளில வந்த அப்புறம் தான் நமக்கு நம்ம பேசுகிற மொழியை மற்றவங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பார்க்குறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சஜஷன் இருந்தால், இல்லை பெல்ஜியம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசி வீடியோ போடுறது பிடிச்சிருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.